வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliammal அவர்கள் விலகி இருக்கிறது ஒரு
அண்ணனுக்கு பாயாசத்தை போட்டுருவாங்கன்றது ஏற்கனவே தெரிஞ்சதுதான். ஒரு நாள் சீமானே நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி விடுவார்ன்றது நீங்க பாப்பீங்க. 2026ல நெருங்கி நேரடி கூட்டணி கூட பாஜகவுடன் அண்ணன் seeman.
இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிரான இந்த நிலைப்பாடை தமிழ்நாட்டில் நடக்கிறது எப்படி சார் பாக்குறீங்க?
இப்படி நடந்துதான் அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி இடம் தெரியாமல் அழிந்து உரு தெரியாமல் உரு குலைந்து போச்சு. இப்ப நம்ம இடத்துக்கு முன்னேறணும் அப்படின்றத தாண்டி என்ன பண்றான்னா, நம்ம அவர்கள் இடத்துக்கு இழுக்கிறான். நீ ஏன்டா மேல போற, நீ எப்படி கண்ணாடி அடிச்சு உடைச்சு இவன் போய் உள்ள உட்காந்து ஊருக்கு போறான். அதையும் இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, மாநில அரசு மத்திய அரசு அப்படின்னா.
லட்சக்கணக்கில் அந்த விழாவில வச்சு கட்சியில இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்க போறாரு vijay அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அவன் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அதை தொடர்ந்து தான் அவர் மாத்தி இருக்காரு. ஒரு பிட்பாக்கெட் அடிக்க ஒருத்தன் வந்திருக்கான், அவனை கூப்பிட்டு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க. யோ யார் இவன் பேனர்லாம் வச்சிருக்கீங்கன்னா, அவர் தான் சார் மாவட்ட செயலாளர். மாவட்ட செயலாளர் யோ இவன் இப்பதான் குண்டாஸ்ல போடலான் இருக்க. vijay 6 மாசம் 1.5 வருஷம் முதலமைச்சர் ஆகணும்னு கேட்கிறாரு அதிமுகலன்னு ஒரு தகவல். கமலஹாசன் சவுக்கு எடுத்து தானே அடிச்சுக்கிறாரு. இது annamalaiயோட அரசியல். நம்ம ஜெயிக்க முடியல அப்படின்னா சவுக்கு எடுத்து நம்மளே அடிச்சுக்கிறாரு. பாவங்க, அவர் விட்டுருங்க. அவர் போய் vijay அடிக்கிறாருன்னு சொல்லி கோர்த்து விடுறீங்க பாருங்க. அன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் நைட்டு வரைக்கும் நீங்க எல்லாம் பண்ணுங்க, நாளை காலையில இருந்து நான் என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லி பொத்தி பாரு. லூசுங்க. டிடிவி அம்மையார் சசிகலா பேசுனா ஒரு ஆட்டுக்குட்டியா அவங்க பாக்குறாங்க, எடப்பாடியை ஓனாயா பாக்குறாங்க. இவர் வந்து அவங்க மூணையும் ஓனாயா பார்த்துட்டு ஆட்டுக்குட்டியா இவரை பாத்துக்கிறாரு.
இன்னைக்கு நம்மளோட நேர்காணல இணைஞ்சிருக்கிறது senior journalist Umapathy sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ம்
முதலாவதாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliammal அவர்கள் விலகி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு சார். அவருடைய விலகலை எப்படி சார் பாக்குறீங்க?
ம் kaliammal விலகியது talk of the town மட்டும் இல்ல, டாக் ஆஃப் the வில்லேஜும் கூட, டாக் ஆஃப் the state அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. kaliammal ஏற்கனவே கட்டம் கட்டப்பட்டு விட்டார். வெளியில எங்க அண்ணன் எங்க அண்ணன்னு சொல்லலாம், ஏன்னா ஆனா அண்ணனுக்கு பாயாசத்தை போட்டுருவாங்கன்றது ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இது ஏற்கனவே kaliammal வந்து அண்ணனுக்கு பாயாசம் போடணும்னு ஒரு நாள் குறிச்சிட்டே இருந்தாப்புல. அது உடனே அப்புறம் உள்ளுக்குள்ள அந்த சண்டையெல்லாம் நடந்துச்சு. ஆனால் வெளியே எங்க அண்ணன் தான் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. எங்க அண்ணன் தங்கச்சி அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா kaliammal அடித்த ஒரு சிக்ஸரா நான் எதை பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசியாக அவர் பேசிய ஒரு கூட்டத்துல என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஒரு நாள் ஒரு 2 மணி நேரம் போய் பார்த்துட்டு வந்த எங்க அண்ணன் பிரபாகரன் அவர்களே இப்படி ஒரு அரசியல்வாதியா ஒரு தலைவரா உருவெடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னப்பவே அண்ணனை வந்து தங்கச்சி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல மிதிச்சிட்டாப்லன்னு அர்த்தம்.
இது தப்பா நினைக்கக்கூடாது, காலை மிதித்து விட்டார் அப்படின்னு. அப்போ வந்து அந்த அலறல் வந்து அதுக்கப்புறம் இருந்தது. என்னடா நம்ம கட்சியை சேர்ந்தவரே உலகமே அப்படி சொல்லிட்டு இருக்கு, நம்ம வந்து 4 நாள் இருந்தா, 5 நாள் இருந்தா, ஒரு வாரம் இருந்தா, 10 நாள் இருந்தா, படம் எடுத்தோம், அவரை சந்திச்சோம், ஆமைக்கறி சாப்பிட்டோம், பூனைக்கறி சாப்பிட்டோம், மான் கறி சாப்பிட்டோம்லாம் சொல்லி கதையை விட்டுருந்தா, 1 மணி நேரம் மட்டுமே தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்து வந்த என்னுடைய தலைவன் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு மாபெரும் தலைவனாக உருவெடுத்து விட்டார் என்று அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அவர் செந்தமிழ்ல பேசினாப்புல. யாரு? செந்தமிழச்சி அந்த அம்மா. பேசின உடனே அன்னைக்கே முடிஞ்சு அண்ணனை போறேன் போறேன்னு ஒரு மிதியை மிதிச்சுட்டு போறாப்புல, அந்த பக்கம் போ அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது. அது நாள் குறித்து வச்சு பேரங்கள் நடந்துட்டு அரசியல் அதெல்லாம் நடக்கும். kaliammal வந்து ஒரு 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 துடிப்புள்ள ஒரு இளைஞி அவங்க. ஏன்னா பரபரப்பான ஒரு இது, உண்மையிலே தமிழ் பற்றாளர், உண்மையிலே வந்து இதான ஆள், ஒரு ஒரு உணர்வு மிக்க ஒரு பெண்ணாக இருந்தார். அவர் தற்போது விலகி இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டதுதான். சரியா? kaliammal 8 மணிக்கெல்லாம் ஒரு டிஃபன் அவங்க வீட்டுக்கு போனா தோசையும் இதுவும் கொடுத்துருவாரு, ஒரு 2 சட்னி அரைச்சி கொடுப்பாருன்றது தெரிஞ்சதுதான். ஆனா அந்த தோசையும் 2 சட்னியும் 2 இட்லியும் லேட்டா வந்திருக்கு. 8 மணின்றது 9:30க்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வேற ஒன்றும் முக்கியமா நீங்க பார்க்க முடியாது.
Okay sir. இப்ப இவங்களுடைய விலகல் மட்டும் இல்லாம நிறைய முக்கியமான உறுப்பினர்கள், ஏன் கட்சி தொண்டர்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிட்டு இருக்காங்க. சோ வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்னவா சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொருத்தரா நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்க சொல்றீங்க. ஒரு நாள் சீமானே நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி விடுவார்ன்றது நீங்க பாப்பீங்க. சரியா? புரியுதா உங்களுக்கு? அப்புறம் கட்சி இருக்கும் நாம் தமிழர்ன்றது, ஆனா seeman இருக்க மாட்டாரு. இப்படியான ஆட்டத்தை எல்லாம் நீங்க கடைசியில கிளைமேக்ஸ்ல பாப்பீங்க அப்படின்னு பார்க்கலாம். 2026 பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். நெருங்க நெருங்க என்ன ஆகும் அப்படின்னா, பாஜகவோட நேரடியாக கூட்டணியில் களத்தில் இறங்கி விடுவார் எங்க அண்ணன் seeman அப்படின்றத நீங்க பார்க்கலாம். என்னப்பா தப்புன்னு கேட்பாரு.
Okay sir.
என்ன தப்பு? திமுக வைக்கலையா கூட்டணி? அதிமுக வைக்கவில்லையா? அம்மையார் ஜெயலலிதா வைக்கலையாப்பா? கருணாநிதி வைக்க அவரை அழைத்து இவர் வாஜ்பாய்க்கு தோல்ல துண்டு போடலையா? மோடி ஐயா அவர்கள் அவர் வீட்டுக்கு வரலையா? அப்ப நாம மட்டும் செஞ்சா என்ன தப்பு? இதைத்தான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் நம்ம சேனல். அந்த வீடியோ வச்சிருக்கீங்கல்ல, அது கூட்டணி சேர்றப்ப மறந்துடாதீங்க, எங்கேயோ காணாம போச்சுன்னு.
இருக்கு சார்.
அதை திருப்பி ரீடெலிகாஸ்ட் பண்ணுவோம். 2 மாசத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம், 2026 நெருங்கி நேரடி கூட்டணி கூட பாஜகவிடம் அண்ணன் seeman வைத்து விடுவார்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த வீடியோ பத்திரமா வச்சுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க, அழிச்சிடாதீங்க.
Okay sir. கடந்த தேர்தல்கள்ல எதுலையுமே கூட்டணி அமைக்காம தனித்து போட்டியிட்ட seeman அவர்கள் எப்படி சார் வருகின்ற தேர்தலில் மட்டும் பாஜகவோட கூட்டணி வைப்பாங்கன்னு சொல்றீங்க?
எத்தனை நாள் தான் பட்னியா கிடப்பாருங்க? ஒரு மனுஷன் இருக்காரு, நான் குஸ்கா சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு. அவர் முன்னாடி குஸ்கா இருக்கு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, 3 வேளை சாப்பாடு இல்லை, 4 வேளை இல்லை, ஆனால் குஸ்கா மட்டும் எதிர்த்தாப்புல இருக்கு. ரைட்டா? டப்புன்னு ஒரு நாள் கை வச்சிருவார்ல குஸ்கால.
ஒரு நாள் தாங்கும், பசி தாங்கும், ரெண்டாவது நாள் தாங்கும், மூணாவது நாள் கை வச்சு தான் ஆகணும். பிளேட் நிறையா குஸ்கா முன்னாடி அவங்க கொண்டாந்து வச்சிருக்காங்கல்ல, பாஜகன்ற குஸ்கா அங்கே இருக்கு, ரைட்டா? மட்டன் பிரியாணி கடையெல்லாம் குஸ்கா என்ன ஆமக்கறி தின்னவர் குஸ்கா விட்டுருவாரா? இருந்தாலும் விட்டுட்டு இருக்காரு ஒரு நாள் அப்படின்னா தேர்தல் நடக்கும்போது குஸ்கால கை வைப்பாரு. நீங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க.
Okay sir. இது ஒரு பக்கம் பரபரப்பா போயிட்டு இருக்கிற அதே நேரத்துல இதை விட பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கிறது இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு விவகாரம் அப்படின்றது. தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல அந்த நேம் போர்ட்லயே ஹிந்தி பேர்லாம் அழிச்சிட்டு போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. stalin அவர்கள் வந்து நாங்க நிதி கொடுக்கறதை நிறுத்திட்டா நீங்க என்ன ஆவீங்கன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு வழக்கு தொடுக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிரான இந்த நிலைப்பாடை தமிழ்நாட்டுல நடக்கிறதை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்படி நடந்துதான் ஆட்சியிலிருந்த அதிகாரத்திலிருந்த காங்கிரஸ் கட்சி இடம் தெரியாமல் அழிந்து உரு தெரியாமல் உரு குலைந்து போச்சு. இப்ப பாத்தீங்களா, காமராஜர் என்கிற மிகப்பெரிய ஆளுமை இருந்து ஒரு மிகப்பெரிய அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்து அகில இந்திய காங்கிரஸை கட்டுப்படுத்தி வைத்திருந்த ஐயா காமராஜரோட ஆட்சிக்கு பின்னால அந்த காங்கிரஸை அழிந்து இன்னைக்கு வந்து 10 சீட்டும் 15 சீட்டுக்கும் 20 சீட்டுக்கும் வந்து பிற கட்சிகளை திராவிட கட்சிகளை தொங்கிக்கிட்டு இருக்கிறது காரணம் இந்த இந்தி போராட்டம் தான். அதே மாதிரி இப்பயும் பாஜக இங்கிருந்து அதோடைய அழிவு துவங்கி விட்டது. அந்த துவக்கம் எங்க இருக்கு அப்படின்னா, நீங்க தீபாவளிக்கு வெடி வைப்பீங்கல்ல, வைக்கும்போது வெடியில கொண்டு தீய வைக்க மாட்டீங்க, திரியில தான் தீ வைப்பீங்க. புரியுதா? அந்த மாதிரி தமிழ்நாடு என்கிற திரி நுனியில் தீ வைத்து விட்டார்கள். அது மெல்ல புசு புசு புசுன்னு போய் கடைசியா அந்த லட்சுமி வெடி வெடிக்கும், இல்லை யானை வெடி வெடிக்கும், பூனை வெடி வெடிக்கும். எல்லாத்துக்கும் திரியில தான் தீ வைக்க முடியும். அது மாதிரி இந்த இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் திரி எதுனா தமிழகம். ஏன்னா அங்கு வைத்து விட்டார்கள். இது வந்து அந்த வெடி வந்து கடைசியா வெடிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
Okay sir. கொடுத்து வாங்குறது தான் ஒரு ப்ராப்பரான ஆட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி stalin அவர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஒரு மேடையில. இப்படி இருக்கிற பட்சத்துல நாங்க நிதி கொடுக்கறத நிறுத்திடுவோம் அப்படின்ற மாதிரி stalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அதே மாதிரி பாஜக வந்து நாங்க தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுக்கவே மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப திட்டவட்டமா இருக்காங்க. இத பிளாக்மெயில் அரசியல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். இது வந்து பண்ணலாமா சார்?
ஆமா, அது பிளாக்மெயில் அரசியல் தான் அது இதா இருக்கு. இப்ப அவர்கள் படிக்க வைக்காத விளைவு இப்ப பாருங்க, அந்த இதுக்கு போய் ட்ரெயினை பூரா அடிச்சு நொறுக்கிட்டாங்க கனடியனோட. அதாவது ரயில் என்பது ஏன்னா மனக்கட்டுப்பாடு வேணும், சட்ட கட்டுப்பாடுகள் வேணும். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அரசியல் சட்டங்கள் என்ன சொல்லுகிறது, காவல்துறை இதை இப்ப ஏன் அவங்க தாலி அறுக்காம இருக்காங்க? ரோட்ல போற வர தாலியில அழுத்திடலாம்ல, ஏன் அறுக்காம இருக்காங்கன்னா திருடனுக்கே ஒரு பயம் இருக்கும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, நம்ம தூக்கி போட்டு சாவடி அடிச்சு விடுவாங்க, ஜெயிலில் போனோம்னா வெளியே வர முடியாது, சிறையில் தள்ளி விடுவார்கள், தொடர்ந்து தவறுனா குண்டா சாக்டா இதுன்னு போயிடுவாங்கன்ற அந்த பயம் இருந்தால் தான் அவன் கை வைக்க மாட்டான். அதே மாதிரி ரயில்வேல ஏன் நம்ம ஆட்கள் ஓசியில போக தெரியாதா? இது இப்போ இதை வந்து அடிச்சு நொறுக்க தெரியாது, இவனுக்கு கை இல்லையா, கால் இல்லையா, இவன் கையில சிலிண்டர் இல்லையா, இல்லை கல் இல்லையா ரயில் அடிச்சு நொறுப்பதற்கு? ஏன் தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் அந்த மாதிரி பண்ண மாட்றாங்க, ஆந்திராலையும் பண்ண மாட்டாங்க, கர்நாடகாலையும் பண்ண மாட்றாங்க? ஏன்னா அறிவு முதல்ல வேணும். ரெண்டாவது என்ன விளைவுகள், இந்த ரயில் நமக்கான ஓசியில் விடப்பட்ட ரயில் இல்லைன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏசி பெட்டிகள் எல்லாமே ஏன்னா நம்மளுடைய வரி பணத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். காசு கொடுத்தாதான் ட்ரெயினில் டிக்கெட் எடுத்தால் தான் ட்ரெயினில் ஏற முடியும். அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்ன்னு இருக்குது. தேர்ட் கிளாஸ் ஒழிச்சு விட்டான்.
Second AC, first AC, second AC, third ஏசின்னு இருக்கு. ஏன்னா ஸ்லீப்பர் கிளாஸ் இருக்கு, ஸ்லீப்பர் கிளாஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு. இப்படி இவ்வளோ கிளாஸ் எதுக்கு வச்சிருக்கான்? பிரிச்சு பிரிச்சு யாருக்கு எந்த டிக்கெட் எடுத்திருக்காங்களோ அதில் தான் ஏற முடியும். இவங்க வந்து ஏறியானே இவனுக்கு ஊருக்கு போகணுன்றதுக்காக நான் ஏசி கோச்சை அடிச்சு நொறுக்குவான், கண்ணாடியை உடைப்பான். ஏன்னா உள்ள பொம்பளை அவங்க எல்லாமே அவர்கள் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் பொண்டு பிள்ளைகளோட போகிறான். ரிசர்வேஷன் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பண்ணி 2 மாதத்துக்கு முன்னாடி பண்ணவெல்லாம் போயிட்டு இருக்கான். கண்ணாடி அடிச்சு உடச்சி இவன் போய் உள்ளே உட்காந்து ஊருக்கு போகிறான். அதையும் இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, மாநில அரசும் மத்திய அரசு. அப்படின்னா இவர்கள் எவ்வளவு கேடுகட்ட கேவலமான ஜென்மங்கள்ன்றது உங்களுக்கு ஆட்சியாளர்களும் சரி, அங்கே படிப்பறிவில்லாம மக்களும் சரி, இவர்களை இப்படி வைத்திருப்பதும் அவர்களோட குற்றம்தான். அவர்களுக்கு பயம் இல்லாமல் சட்டத்தை பற்றி தெரியாமல் இருப்பதும் ஒரு பெரும் குற்றம்தான். சரியா? அதன் மீது நடவடிக்கை எடுக்காது அதை விட மிகப்பெரிய ஒரு குற்றமாக பார்க்கப்படுகிறது. இவர்களெல்லாம் வந்து ஒழுங்கா இருக்க ஸ்டேட்டை அழிக்கணும்னு பார்க்குறான். இவன் என்ன பண்றான்னா, நம்ம இடத்துக்கு முன்னேறணும் அப்படின்றத தாண்டி என்ன பண்றான்னா, நம்ம அவர்கள் இடத்துக்கு இழுக்கிறான். நீ ஏன்டா மேலே போற, நீ எப்படி என்னை விட பெரிய ஆளா இருக்கலாம், நான் என்னால் உன்னை உன் கூட ஓடி வர முடியல அப்படின்னு சொல்லி நம்ம காலை உடைச்சிடுறது. அப்ப நம்ம ஓட முடியாதுல்ல. ஒரு ஓட்ட பந்தயத்துல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் வரேன் ஓடுறான். ஒரு பெனாரி பையன் வந்து பின்னாடி ஓடி வரான், நடக்க முடியாத ஒரு நிலையில இருக்கான், ஓட முடியாத ஒரு தற்குறி, முடியல அப்படிங்கும்போது என்ன பண்றான்னா, அடுத்த ரவுண்ட் வரும்போது ஃபர்ஸ்ட் செகண்ட் வரவன் காலை உடைச்சு விட்டோம்னா அவன் ஓட மாட்டான்ல.
புரியுது சார்.
அப்ப நம்ம ஜெயிச்சிடலாம், இல்லை நம்ம அவங்க கூட வந்துடலான்ற பாலிசி தான் இப்போ அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அழிந்து போவார்கள், விரைவில் வந்து அழிந்து போவார்கள்.
Okay sir. அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி தரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இங்க நம்மளும் விடாப்பிடியாக இப்படியே நிக்கிறது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இதனுடைய எண்ட் என்னவா சார் இருக்கும்?
அப்படியே எண்டு எல்லா பேரும் வடநாட்டுல இருந்து இங்கே கொத்து வேலைக்கு வந்துடுவான்றது தான். புரியுதா? அவனையும் படிக்க வைக்க மாட்டான், படிக்கிறவனையும் கெடுத்துருவான். நம்ம படிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்ம இங்கே நமக்கெல்லாம் இவன் காசு கொடுத்தலாம், 2000 கோடி கொடுத்தலாம், இவன் இங்கே எவனும் உட்காந்துருக்கல.
ம்.
புரியுதா?
ம்.
முதல்ல இவங்க அந்த காசு பண்ணி அங்கே நான் நடிக்க வைக்கணும். இல்லை இவங்க ஆட்சி போயிடும், விரைவில் இவங்க ஆட்சி பிடிங்கிட்டு போக போகுது. அதனால இப்போ எல்லா நாட்டுக்கு சுபிட்சம் வரும். இன்னும் ஒரு வருஷத்துல எல்லாமே மாறும். 6 மாதம் ஒரு வருஷத்துல மாறும். 3 மாசத்துல மாறினாலும் சந்தோஷம்தான்.
Okay sir. அடுத்ததாக வந்து இந்த tvk அவங்களுடைய கட்சி பத்தி பேசணும் சார். அவங்களுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழா இப்ப நடக்க போகுது. அதற்கான ஏற்பாடுகள் நிறைய போயிட்டு இருக்கு.
ம்
லட்சக்கணக்கில் அந்த விழாவுல வச்சு கட்சியில இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்க போறாரு vijay அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ம்.
சோ
ஆமா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து தான் அவர் மாற்றியிருக்காரு. ஒரு பிட்பாக்கெட் அடிக்க ஒருத்தன் வந்திருக்கான், அவனை கூப்பிட்டு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் காசை வாங்கிட்டு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. துடிக்க துடிக்க பதவி கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். கதற கதற இதுன்னு ஒன்று சொன்னாங்க, அந்த மாதிரி கதற கதற பதவி கொடுக்க போறாங்க. ஐயா வேணாம் வேணான்னு கதற அல்ல இல்லை நீதான்.
லட்சம் பேருக்கு பதவினா லட்சம் பேருக்கு பதவினா அவ்வளவு இடங்கள் இருக்குமா சார் கட்சியில?
நம்மளாம் வாங்கி வந்ததை விட்டு அடிச்சு விட வேண்டியதானுங்க. இதுல என்ன யாருங்க போய் கேள்வி கேட்க போறா? நம்மளாம் இந்த இவர் தான் வட்ட செயலாளர், இவர் தான் இந்த சந்து செயலாளர், இவர் தான் சதுர செயலாளர்னு நீங்களா கொடுக்க வேண்டியதானே. அந்த மாதிரி தான் வடிவேல் காமெடி தாங்க எல்லாத்துக்குமே லீடு. டாபாக்காவுடைய இப்போ வந்து சட்ட புத்தகம் இது இருக்கு. இப்போ ஒருத்தர் இஸ்லாமியர்களுக்கு குரான் இருக்கும், இப்போ கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் இருக்கும், இந்துக்களுக்கு வந்து இது இருக்கும், பகவத்கீதை இருக்குன்னு வச்சுங்களேன். தியாவாக்காக்கு வந்து வடிவேலோட காமெடி சீன்ஸ் தான் வந்து வேத புத்தகம். அதை தொட்டு கும்பிட்டுட்டு தான் அவங்க ஆரம்பிக்கணும். வடிவேல் என்னென்ன காமெடிலாம் பண்ணியிருக்காப்புல அது பூராமே கட்சியில் நடக்கும். அதை நீங்கள் பார்ப்பீங்க.
Okay sir.
அந்த இதில் மூத்திர சந்தில் கூட்டு போய் அடிப்பாங்க, வடிவேல் அடிப்பாங்க பார்த்தீங்களா?
புதுவை முதல்வர்.
ஏன் vijay வெளியே வர்றதில்ல? இவங்க கோர்த்து விட்டுருவாங்க அப்படின்றதுக்காக தான் வர்றதில்ல. ஸோ முட்டு சந்து கொண்டு போய் விட்டுருவாங்க, ஃபோனை போட்டு அவனே வர வச்சுருவாங்க. இந்த சீனை அப்படியே நீங்கள் இப்போ இந்த வட்ட செயலாளர் வண்டு முருகனில் பார்க்கலாம், யார் யாரை போட்டாங்க. இப்போ தான் மாவட்ட செயலாளர் பார்த்தால ஒரு பிற்பாக்கெட்டை போட்டு விட்டாங்க. போலீஸ் குற்றவாளி, போலீஸ் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. ஐயோ யார் யார் இவன் பேனர்லாம் வச்சிருக்கீங்கன்னா அவர் தான் சார் மாவட்ட செயலாளர். மாவட்ட செயலாளர் ஐயோ இவன் இப்போதான் குண்டாசில் போடலான் இருக்கேன், ஏற்கனவே 2 செயின் எடுத்திருக்க கேஸில் இருக்காங்க அப்படின்னா, ஐயோ அப்படியா சார்னு உடனே தம்பிகள் என்ன பண்ணியிருக்காங்க, உடனே தலைவனுக்கு அடிச்சிருக்காங்க. சார் நம்ம இதில் வந்து மாவட்ட செயலாளராக போட்டிருக்கேன், பெரிய திருடன் சார், 2 செயின் எடுத்திருக்கான் சார், போலீஸ் வேறு தேடிட்டு இருக்கு, ஆளை காணான்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு மாவட்டம் இப்படி போட்டிருக்காங்கன்னு உடனே இப்போ பதவி விட்டு தூக்குனதாக கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி நடந்துடக்கூடாது. தேர்வு செய்வது எடுக்கணும். எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய உரிமை இருக்குது, அரசியல் வரக்கூடிய உரிமை இருக்குது, தமிழக மக்களை ஆள வேண்டும் என்ற ஆசை இருப்பதற்கு உரிமை இருக்குது, வந்து டெபாசிட் இழுந்துட்டு போகிறதுக்கும் உரிமை இருக்குது, நோட்டாவோட போட்டி போடுறதுக்கு உரிமை இருக்குது. என்ன ஸோ இப்படி அனைத்து உரிமைகளும் தாவாக்காக இருக்குது. ஸோ அதனால் ஆனால் இந்த உரிமை கிடையாது. சட்டத்துக்கு புறம்பானவர்களை பதவி கொடுத்து அழகு பார்க்கும் உரிமை தம்பி vijay கிடையாது அப்படின்றத நம்ம சொல்லணும்.
Okay sir. Puducherry முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வந்து இந்த 2026ஆம் ஆண்டு தேர்தல்ல தமிழ்
நல்ல மனுஷன் இருந்துச்சேங்க, அவருக்கு என்ன?
என்ன சார்?
நல்ல மனுஷனாச்சு, அவருக்கு என்ன?
இல்ல சார், 26 தேர்தல்ல இங்க தமிழ்நாட்டுல போட்டி போட போறதா சொல்லியிருந்தாரு தன்னுடைய கட்சி சார்பாக.
ம்.
vijay அவர்களும் இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஏன் அவரை நாடு கடத்துறாங்களாமா?
இல்ல சார், அவர்கிட்ட சமீபமா கேட்டதுக்கு
நல்லா தானே இருந்தார் பாண்டிச்சேரியில. இல்ல அவர் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அவர் விஜயோட கூட்டணி போடணும்னு ஆசைப்படுறாரு. அவர் vijay ரசிகர். அவரு விஜயோட கூட்டணி போட்டு தமிழ்நாட்டிலையும் 2 சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அவரும் தான் தமிழன் தானே, தமிழ்நாட்டில் நிற்கக்கூடாதா என்ன? நிற்கணும், இது பண்ணணும். இப்போ எல்லாமே நிறைய பெரும் கூட்டணி வரும். ஸோ அந்த மாதிரி அவர் ஆசைப்படுறார், தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அவர் ஆசைப்படுறாரு. அங்கேருந்து நான் கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் நாடு கடத்த போகிறாங்க பாண்டிச்சேரியிலேருந்துன்ற மாதிரி சொன்னாங்க. என்னன்னு தெரியல.
நாடு கடத்த போறாங்கன்னா எதுக்கு சார்?
போக போக நாடு கடத்துறாங்கன்னா நீ ஒரு இதுக்காக சொல்றேன் நான்.
ஏன் சார்?
நீ உடனே நீங்க நாடு கடத்தி கொண்டு போய் விட்டு வந்துடுவீங்க போல பாகிஸ்தான்ல. அப்படி கிடையாது. அவரை வந்து இங்க வேண்டாம், அரசியல் பண்ணது போதும், பெரியவர் வந்து நீ தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி பாஜக நெருக்கடி கொடுக்கறதாகவும், அவர் ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்பது அவர் நீண்ட நாள் கனவு.
ம். ம்.
பாண்டிச்சேரியை மாநிலம் ஆக்க மாட்டுறாங்க. ஸோ அதனால இந்த பக்கமாக வந்துடலாமா? இப்போ vijay 6 மாதம் 1.5 வருஷம் முதலமைச்சர் ஆகணும்னு கேட்குறாரு அதிமுகலன்னு ஒரு தகவல் பரவச்சு. எடப்பாடி ஒரு 1.5 வருஷம், இவர் ஒரு 6 மாதம், திருப்பி vijay 6 மாதம் அப்படின்னு பிரிச்சுக்குவாங்க 5 வருஷத்தை அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க போல.
சோ கூட்டணி அமைஞ்சதுன்னா ஆட்சி அதிகாரத்தை இப்படிதான் பிரிச்சுப்பாங்கன்னு சொல்றீங்களா?
அப்படின்னு அவங்க பிளான் போடலாம்னு சொல்றேன். போட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இவர் ஒன்றரை அவர் ஒன்றரை போது மீதி 2 வருஷம் காலியா இருக்குல்ல, திருப்பி இவர் வரணும். அப்ப இவருக்கு ஒரு 6 மாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மீதி 1.5 வருஷம் இருக்கு. திருப்பி vijay 6 மாசம், எடப்பாடி 6 மாசம், ஓபிஎஸ் 6 மாசம், 5 வருஷம் சரியா போச்சா?
மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் வந்து சமீபத்துல பேசும்போது, எல்லாரும் என்ன ஒரு தோற்ற அரசியல்வாதின்னு சொல்றாங்க, ஆனா நான் வந்து தோத்துட்டேன்னு நினைக்கல, 20 வருஷங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கணும், அதை தான் தோல்வின்னு நினைக்கிறேன். ரசிகர்கள் எல்லாருமே வாக்காளர்கள் மாற மாட்டாங்க அப்படின்றதான் என்னுடைய அரசியல் அனுபவம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இது மறைமுகமா vijay தாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாவாக்கியவனர் அவங்களுடைய எக்ஸ்பிளனேஷன் சொல்லிட்டு இருக்காங்க சார். சோ அந்த ரசிகர்கள் வாக்காளர்கள்லாம் மாறுறது.
இல்ல, கமலஹாசன் ஏன் போய் vijay தாக்குறாரு? கமலஹாசன் சவுக்கு எடுத்து தானே அடிச்சுக்கிறாரு. இது annamalaiயோட அரசியல். இது நம்ம ஜெயிக்க முடியல அப்படின்னா சவுக்கு எடுத்து நம்மளே அடிச்சுக்கிறாரு. அது சவுக்குல அடிச்சு பிச்சை எடுக்கிறவர்களுடைய பேசிக் சைக்காலஜி அதுதான். அடுத்தவனை போட்டு அடிச்சு காசு கொடுங்கன்னா அஃபென்ஸு. நம்மளை நம்மளே அடிச்சுக்கிட்டோம்னு வைங்க, அடிச்சுக்கிட்டும் போது அதை பாவப்பட்டு காசு போடுவாங்க. இதுதான் அந்த பேசிக் கான்செப்டை, சவுக்கால அடிச்சுக்கிறதோட கான்செப்ட். அது மாதிரி கமல் அவர்கள் வந்து சவுக்கால அவரே அடித்துக் கொள்கிறார், அவ்வளவுதான். ஏன்னா ஒரு வயசான கிழவியை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா, ஏப்பா நான்லாம் ஐஸ்வர்யா ராயெல்லாம் என்னப்பா அவெல்லாம் மூஞ்சி மோரையும், நான் வந்துட்டு அந்த காலத்துல இறங்கி இருந்தேன்னா நான் தான்ப்பா ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு ஒரு 80 வயசு கிழவி சொல்ற மாதிரி இருக்குது.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? நீங்க வந்து அந்த வயசுல வந்து ஜெயிச்சு வந்திருந்தீங்கன்னா தான் அது. இப்போ உட்காந்து 75 வயசுல உட்காந்துக்கிட்டு நானும் அப்பயே ஐஸ்வர்யா ராய் ஆயிருப்பேன்னா என்ன ஒரு கிழவி சொல்லுதுன்னு வைங்க, நம்ம அப்பத்தாவே சொல்லுது, போடா பெரிய ஐஸ்வர்யா ராயின்றீங்க, காஜோல்ன்றீங்க, எவன்றீங்க அவன்ற கீர்த்தி சுரேஷ்ன்றீங்க. நான்லாம் அந்த காலத்துல எப்படி தெரியுமா, 16 வயசுல இருக்கும்போது நான் மட்டும் அந்த காலத்துல இந்த மாதிரி அழகி போட்டி நடந்தா நான் தான்டா வந்திருப்பேன் அப்படின்னு அப்பத்தா சொல்லுச்சுன்னா எப்படி இருக்குமோ அதே தான் கமலஹாசன் சொல்றதா எடுத்துக்கணும். அவர் பாவங்க, அவர் விட்டுருங்க. அவர் போய் vijay அடிக்கிறான்னு சொல்லி கோர்த்து விடுறீங்க பாருங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் வந்து சொல்றார், நான் தோற்று விடவில்லை அப்படின்னு சொல்லி அவரா சொல்லிக்கிறார். தோற்று அப்ப வெற்றி பெற்றீங்களான்னு இல்ல, வெற்றி பெற்றிருப்பேன்றாரு. அப்ப ஏன் வெற்றி பெறலை அப்படின்னா, இல்ல நான் அப்பயே இறங்கியிருந்தேன், அப்ப ஏன் இறங்கலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல அப்ப எனக்கு அந்த இது தோணலை. இப்படி சுத்தி வளைச்சு கேட்டீங்கன்னா ஒரு 1/2 an hour episode எடுக்கலாம் கமலஹாசன். கடைசியில் என்ன முடிவுன்னா தம்பி கிளம்புறேன்றார். இப்ப இவ்வளவு நேரம் என்னன்னு சொன்னீங்க அப்படின்னா, அதுதான் தம்பி முதல்ல இருந்து நான் சொன்னேன் இல்லையா, 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா அப்படின்னு முடிஞ்சவொடனே கமலஹாசன் வழங்கும் ராஜ் இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ்ன்னு போட்டு முடிச்சிட வேண்டியதான். அது சும்மா பொழுதுபோக்கு அவனா கேட்டிருப்பான், அதை பழைய கதையை கிண்டி விட்டுருப்பாங்க, அதை உணர்வுகளை சொரிஞ்சு விட்டுருப்பாங்க கமலஹாசனோட உணர்வுகளை. அதனால வந்த பதில்கள் தான் இது. அவர் பாவம் யாரையும் அட்டாக் பண்ண மாட்டார்.
Okay sir. அதிமுகவினுடைய அந்த உட்கட்சி பூசல் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறமா பெரிய அளவுல வெடிச்சது. என்னுடைய பொறுமையை ஓரளவுக்கு மேல சோதிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப சடனா பார்த்தா நான் இந்த கட்சியில ஒரு சாதாரண தொண்டன் அப்படின்ற மாதிரி டக்குன்னு பின்வாங்கிட்டாரு சார். அவருடைய அந்த எழுச்சியையும் பின்வாங்கலையும் எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது அருவாள் எடுக்கிறவன் வெட்டிடுவான்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
டப்புன்னு உருவுறது தான். அவன் எதிரி ஓடி போயிட்டான்னா அப்படியே திருப்பி அருவாளை கொண்டு வீட்டில் பரணியில் சொல்லிட்டு படுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்க்கணும். நீங்கள் வந்து எடுத்தாரா, நீங்கள் எடுத்தா வெட்டணும்னு எதா இருக்கா? இளநீ வெட்டுறது கூட அருவாளை எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துக்கு எடப்பாடி பழனிசாமி வெட்ட போறாருன்னு நினச்சிங்கன்னா தப்பு உங்கள் மேலே தான் அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லாம் பார்க்குறாங்க. வருவார், இருங்க, அவசரப்பட்டு. அவர்கிட்ட அருவாள் இருக்குது, பரணியில் இருக்குன்றது தெரிஞ்சு போச்சு. எடுத்துட்டாரு, உருவிட்டாரு, திருப்பி சொருவிட்டாரு, திருப்பி ஆள் வந்தால் எடுப்பார் அருவாள். எலெக்ஷன் டைமில், எலெக்ஷன் முன்னாடி கரெக்டாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்றது இளநீ வெட்டுறதுக்கு,
Okay sir. இளநீ வெட்டுறதுக்கு.
எடப்பாடியை வெட்டுறதுக்கு நினைக்காதீங்க, இளநீ வெட்டுறதுக்கு எடுப்பார்.
Okay sir. Okay sir. So OPS அவர்கள் கட்சியில வந்து இணையறதுக்கு அந்த விஷயங்கள்லாம் பின்னணியில போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஓபிஎஸ் அவர்கள் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்த மாதிரி எந்த நிபந்தனையும் இல்லாம நானும் சசிகலா, டிடிவி தினகரன் 3 பேருமே கட்சியில வந்து இணையறதுக்கு ரெடியா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எடப்பாடி அவர்கள் சமீபத்துல இதை பத்தி பேசும்போது ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒரே கட்சியில இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கூட்டணியை கம்ப்ளீட்டா மறுத்து பேசியிருந்தாரு. அது அவ்வளவுதானே சார்? திரும்ப சேர மாட்டாங்களா?
இல்லை, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒரே வீட்டில் வளர்க்க, நாய் வளர்க்குறாங்க, பூனை வளர்க்குறாங்க. நம்ம யாரையும் நாய் சொல்கிறோம்னு நினச்சிடாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னது, அவர் சொன்ன உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர, ஒரு வீட்டில் மாடு, நாய், பன்னி எல்லாம் ஒரே வீட்டில் வளர்ப்பாங்க.
ம்.
அப்படிலாம் நடந்திருக்கு. ஆனால் ஒன்று ஒன்று பழகிருச்சுன்னு வைங்க, கடிக்காது. தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் இங்கிலீஷ் டாக்குமெண்ட்ரிஸில் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. சிங்கம் வந்து பன்னிக்குட்டியோட விளாடும், புரியுதா உங்களுக்கு? கரடி வந்து நாயோட விளாடும், பூனை வந்து இதோட எலியோட விளையாண்டுட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் அது ஒன்றா வளர்த்து பழகிட்டீங்கன்னா அது ஒன்னோட ஒன்று சேர்ந்துரும். திடீர்னு கொண்டு போய் விட்டீங்கன்னா தான் பிரச்சனை வரும். அதனால அவர் எடப்பாடி பழனிசாமி அந்த ஓநாயை பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இவரே ஒரு ஓநாயின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த ஆட்டுக்குட்டிகள் அமைதியான ஆட்டுக்குட்டிகள் தான் அது. எது நீங்கள் ஒத்துக்கிறீங்க? டிடிவி, அம்மையார் சசிகலா, இவரை பேசுனா ஒரு ஆட்டுக்குட்டியா அவங்க பார்க்குறாங்க, எடப்பாடியை ஓநாயை பார்க்குறாங்க. இவர் வந்து அவங்க மூணையும் ஓநாயா பார்த்துட்டு ஆட்டுக்குட்டியா இவரை பார்த்துக்கிறாரு. அதனால் மாற்றி மாற்றி எது ஆடு எது ஓநாயின்றது அவங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வரணும். ஆனால் வளர்க்கலாம், அண்ணன் வந்து வருத்தப்பட வேண்டியதில்லை. ஒரே வீட்டில் ஆட்டுக்குட்டியும் வளர்க்கலாம், ஓநாயும் வளர்க்கலாம், எல்லாமே ஒரே கூட்டில் இருந்தது தான். புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே இருந்தது தான். அதனால் பதட்டப்படுறாரோன்னு ஒரு பயமாக இருக்குது.
ஓகே சார், நீங்க ஆல்ரெடி நம்ம இன்டர்வியூக்குள்ள சொல்லியிருக்கீங்க, பிஜேபியினுடைய பி டீம் தான் வந்து அதிமுக கூட்டணி ஆக்கியாம அவங்களால எதுவுமே பண்ண முடியாது,
பி டீம்லாம் கிடையாதுமா. ஐயோ, பி டீம் கிடையாது. இந்த அண்டா வந்து அங்கே அடகுல இருக்கு, அவ்வளோதான். இவர்களுடைய எல்லா தலைமையும் வந்து எங்க இருக்குன்னா குஜராத்ல இருக்கு. பி டீம்ன்றது வேற, அது ஒரு தனி டீம் இருக்கும், அதுவும் போட்டி.
அதை இன்டைரக்டா செயல்படுறது.
ஆமா, அது வந்து இன்டைரக்டா செயல்படுறதுன்னு வேற. இது வந்து டைரக்டா அவர்களுடைய கொத்தடிமையாவே இது இருக்கு, அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான், கட்டுப்பாட்டுல தான் இருக்கு.
ஓகே சார், அப்படி கட்டுப்பாட்டுல இருக்கிற
அதிமுகன்றது பாஜக.
பட்சத்துல சார், இப்ப வருகின்ற 2026ல இவங்க 2 பேரும் தான் கூட்டணி அமைப்பாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட நீங்க உறுதியா சொல்லியிருந்தீங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி உள்ள போய் சேருவாங்கன்னு சொன்னீங்க சார். பிஜேபிக்கு ஆல்ரெடி இங்க தமிழ்நாட்டுல எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்ப இந்த மும்மொழி கொள்கை அப்படி இப்படின்னு இந்த விஷயங்கள்லாம் வேற போட்டு அழுத்திட்டு இருக்காங்க, நிதியே தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல தமிழ்நாட்டுல எப்படி சார் அவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், அல்லது கூட்டணி வச்சு ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க?
அவங்க கூட்டணி விட்டு ஜெயிக்கணும்னு நம்பிக்கை இல்லை, கூட்டணி வச்சு நாசப்படுத்தணும்னு நம்பிக்கை. தோக்கணுன்றக்காக தான் கூட்டணி வைக்கிறாங்க. நம்ம தோக்குறோம், ஆனா எப்படி எடப்பாடி மட்டும் ஜெயிக்க முடியும்னு அவரையும் குழியில தள்ளுறதுக்கான விஷயம்தான். அதுக்காக தான் அவங்க கூட்டணி. அதிமுக அழிப்பதற்கு தான் அவர் கூட்டணியை தவிர அவர்கள் வளர்வதற்குன்றது ரெண்டாவது பட்சம் தான். அந்த மாதிரி தான் அங்கே போயிட்டு
தோக்கறதுக்காக கூட்டணி வைப்பாங்களா சார்?
இவங்க தோக்குறதுக்காக இல்லை. இப்ப சில பேர் என்ன பண்ணுவான்னா, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான் 2 பேர். ஒருத்தன் சரக்கு அடிப்பான், சிகரெட் குடிக்கிற மாதிரியான பையன் இருப்பான். இவங்க அம்மா அந்த பையன் பொறுக்கி பையனோட சேராத சேராதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். சொல்லிட்டு கேட்கவே மாட்டான். அப்போ அவன் என்ன பிளான் பண்ணுவான்னா, என்னைய மாமா பொறுக்கி பையன்ற உன் பையனையும் கூட்டு போய் இதே நிலைமை கொண்டு வரேன் பாருன்னு என்ன பண்ணுவான்னா, அவனை கூட மாப்பிள்ள அட்றா சும்மா 2 பஃப் அட்றான்வான். அப்புறம் வாடா தீபாவளி அன்னைக்கு பீர் அடிப்போன்வான். இப்படி ஒரு நாள் அவனையும் குடிக்க வச்சு ஃபோட்டோ கிட்டோ எடுத்தா இல்லை எதையா அவனை வச்சு அவங்க அம்மாட்ட வந்து சொல்லுவாங்க, உங்கள் மகனும் தான் குடிக்கிறான், நீ என்னமோ என்னைய குறை சொன்னீங்க அப்படின்ற மாதிரி செய்வாங்க. அப்போ அந்த அம்மா சாக்காயி தலையில் தலையில் அடிச்சுட்டு அழுகும், என் பிள்ளை இப்படி ஆயிடுச்சா, இந்த தரத்தில் தான் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் சில பேர் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி பிஜேபி பண்ணுதோ அப்படின்னு தோணுது.
Okay sir. பாஜக annamalai அவர்கள் சொல்லும்போது ஹிந்தியை திணிக்கிறோம் திணிக்கிறோம்னு திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட அந்த கருத்தை திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஹிந்தியை திணிக்கல, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற விஷயத்தை எடுத்துட்டு வரோம். கண்டிப்பா மொழி கொள்கையில ஒரு மாறுபாடு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார் அவர்.
annamalai பேசுறதெல்லாம் அந்த மூதேவியை விட்டு தள்ளுங்க. நீங்கள் வேற ஏங்க அன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் நைட்டு வரைக்கும் நீங்கள் எல்லாம் பண்ணுங்க, நாளை காலிலேருந்து நான் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லி பொத்தி பாரு. லூசுங்க நீங்கள் வேற. இந்த லூஸை பற்றிலாம் கேட்டுருக்கீங்க. அரசியல் அரைவேக்காடுகள் அது லூசுகள்ங்க. அதெல்லாம் விட்டுருங்க. அதை போய் என்ன, அது சும்மா கத்திக்கிட்டே தான் கிடக்கும். ஒரு நாள் விட்டா ஒரு நாள் நத்தையா டைவர்ட் பண்ணி பேசிகிட்டே தான் இருக்கும். கணக்கில் எடுத்துக்க முடியாத ஒரு சக்திகள் அது.
Okay sir. அவருக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin-க்கும் இடையில இப்போ அந்த போர் பயங்கரமா வார்த்தை போர் நிறைய நடக்குது.
என்னமோ 2 பேரும் யானையும் குதிரையை வச்சு போதும் இந்த மாதிரி போர் ஒன்றும் கிடையாது. பேட்டி கொடுத்தாப்புல அவர் ஒரே ஒரு நாளில் ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க, மோடி கெட் அவுட்டுன்னு. உலகத்தில் 2வது ட்ரெண்டிங் ஆகி போச்சு. அதோட வாயை பொத்திக்கிட்டு பேசாம ஓடி போயிட்டாங்க. இதில் என்ன போர் என்ன வேண்டிய கிடக்கு? தோல்வி அடைஞ்சிட்டாங்களா அன்னைக்கே, அதுக்கப்புறம் இனி என்ன போர் வேண்டியிருக்கு?
அதான் சார் அடுத்து கேட்க வந்தேன். ஸோ மோடி அவர்களை எதிர்த்து இங்க தமிழ்நாட்டின் வாயிலாக கெட் அவுட் மோடி அப்படின்ற ஹேஷ்டேக் அடிக்கடி ட்ரெண்ட் ஆகுறது வழக்கம் தான். ஸோ அவங்க பதிலுக்கு திரும்ப கெட் அவுட் stalin அப்படின்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. இது ரெண்டும் போட்டி போட்டு
அது அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கே தெரியலையே அந்த ஹேஷ்டாக். அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கே பார்க்கலையே, அந்த அளவுக்கு தானே ட்ரெண்டிங் ஆயிருக்கு. வீட்டுக்குள்ளே ட்ரெண்ட் ஆயிருக்கும், பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளே அவங்களா போட்டுட்டாங்க ட்ரெண்டிங் நம்பர் 1 அப்படின்னு அவங்களா போட்டுக்க வேண்டியதான்.
இது ரெண்டும் மாறி மாறி ட்ரெண்டிங்ல போட்டி போட்டுட்டு இருக்கும் போது இல்ல சார், tvk for தமிழ்நாடுன்னு தவெகவினுடைய ஹேஷ்டேக் பாசிட்டிவா அது ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு சார். இந்த ட்ரெண்டிங் எப்படி சார் பாக்குறீங்க?
ஹைவேஸ் ரோடு இருக்கும், பல வாகனங்கள், காரு, அவன் போகிறவன் ஏதோ சொந்த வேலையாக போவான், கல்யாணத்துக்கு போவான், ஏதோ போயிட்டு இருப்பான். இது ரெண்டும் ஹைவே ரோடு ஒரு பக்கம் இருக்கும், டோல்கேட் ஒரு பக்கம் இருக்கும், கார் ஒரு பக்கம். இது யூஸ்வலாக போயிட்டு இருக்கும்போது குறுக்கால ஏதாவது தெருநாய் அடிபட்டு செத்து போயிடும். உள்ளே வந்து ஓடி வரும் தெரியுமா ரோட்டில். நீங்கள் ஒன்றும் வேறு எதுக்காக கம்பேர் பண்ணிடக்கூடாதுங்க, அது பெரிய தப்பாயிரும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. போகும்போது ஜந்துக்கள் சில இதெல்லாம் வரும். திடீர்னு பார்த்தா பாம்பு வரும், திடீர்னு கீரி வரும். கிராமத்து சாலைகளில் வேகமாக போயிட்டு இருப்போம் 60 கிலோமீட்டர், திடீர்னு ஒரு கீரி வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஓடி ஓடி போயிடும். பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பாம்புகள் வந்துட்டு போகும், கோழிகள் பறந்து வரும். ஸோ இந்த மாதிரி தான் அது. இது ரெண்டு வேற ட்ராக்ல போயிட்டு இருக்கு. ஊடால ஏதாவது வந்து விழுகுதுன்னு அந்த மாதிரியான காட்சிகள் தான் அதெல்லாம்.
ஓகே சார், இதுல இன்னொரு கேள்வி என்ன எடுத்து வைக்கிறாங்க பாஜகவினர் அப்படின்னா, கெட் அவுட் மோடி அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுதுன்னா அது மட்டும் இங்க தமிழ்நாட்டுல மோடி எதிர்ப்பா நீங்க பாக்குறீங்க. கெட் அவுட் stalin அப்படின்றது ட்ரெண்ட் ஆனா மட்டும் அதை ஏன் பாஜகவினர் எதிர்ப்புக்காக அவங்க பண்ணாங்கன்னு பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல இருந்து யாரும் போட்டே இருக்க மாட்டாங்களா? ஏன் இதை மட்டும் இந்த மாதிரி வந்து திருப்பி விடுறீங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல போட்டிருக்கட்டும், அது ஜெயிக்கலையே, போட்டிருக்கட்டும். நோட்டாக்கு ஓட்டு போட்ட மாதிரி தானே ஆகிப்போச்சு அது.
வடநாட்டவர்களின் ஆதிக்கம் அப்படின்ற பேர்ல யூடியூப்ல நிறைய வீடியோக்கள்லாம் பண்ணி அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது சார், நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதை மென்ஷன் பண்ற மாதிரி முதல்வர் stalin அவர்களே வடநாட்டு பரிதாபங்கள் பார்த்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி போட்டுட்டு, அந்த ரயில்வே துறையில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவாக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த அன்ரிசர்வ்டு பெட்டிகளை குறைச்சு மேல மேல வந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் அப்படிலாம் எதுவுமே பண்ணல, இதெல்லாம் வந்து சும்மா போற போக்குல கிளப்பி விடுறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயத்துல என்ன சார் உண்மையாவே நடக்குது?
இல்ல 2 கோச்சுகளை கட் பண்ணி அன்ரிசர்வ் கோச் 4, அது 24 கோச் இருக்கும் ஒரு ட்ரெயின்ல. 24லேருந்து 26 அதிகபட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ முதல்ல 21 இருந்துச்சு, 19 இருந்துச்சு. அதாவது 80களில் வந்து 7 கோச்சு 9 கோச்சு இருந்தது. எக்ஸ்பிரஸ்னா மட்டும் 14 கோச் இருக்கும். இப்போ அது இப்போ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆகி ஒரு 2 கோச்சு இது பண்ணி அப்ரூவல் வாங்கி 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 பிளாட்ஃபார்ம் லென்த்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணி இன்னைக்கு 24 கோச்சு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது கமர்ஷியலாக அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஏசி கோச் எல்லாம் ஒரு காலத்தில் 80களில் ஒரு கோச் தான் இருக்கும், அரை கோச் தான் ஏசி கோச் இருக்கும், ஒரு கோச் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும், மீதி எல்லாமே ரிசர்வேஷன் கோச் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஒரு 3 பெட்டியும் பின்னாடி ஒரு 3 பெட்டியும் அன்ரிசர்வ் இருக்கு. அதாவது கார்டு ப்ளஸ் ஃபீமேல் கோச் ஒன்று, அதுக்கப்புறம் 2 அன்ரிசர்வ் இருக்கும். அதே மாதிரி பின்னாடி 2 அன்ரிசர்வ் இருக்கும். எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் சூப்பர் ஃபாஸ்ட்ல சொல்கிறேன், நடுவுலையும் ஒரு கோச் போட்டிருப்பாங்க இடையில ஒரு இடத்துல.
Okay sir.
அப்புறம் வந்து உள்ளுக்குள்ளேயே பேசேஜ் நடந்து போற மாதிரியான ஒரு வசதிகள் வந்தபோது அந்த கோச்சை நடுவில் இருக்கிறத தூக்கிட்டு பின்னாடி போட்டாங்க. பேசஞ்சர் ட்ரெயின்ல எல்லாமே அன்ரிசர்வ்டாக இருக்கும். எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல 4ன்றது 6 ஆக்கணும். இவங்க காசுக்காக என்ன பண்றாங்கன்னா, முதல்ல வந்து எல்லாத்தையும் ரிசர்வேஷன் கோச்சா மாத்துனாங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஏசி கோச்சா மாத்தினாங்க. அதே தானே ஏசியை போட்டு விட்டோம்னா டபுள் 3 மடங்கு காசு வரும்லன்னு சொல்லி இவர்கள் வந்து மக்களை கொள்ளையடிக்கும் கொள்ளைக்காரர்கள் அரசாங்கம் தான் நடந்துகிட்டு இருக்கு. சரியா? அப்போ வந்து எல்லாத்தையும் மார்க்கெட் பண்ண நினைக்கிறத மக்கள் வசதி பண்ணணும், பாவம் போய் ஊர் போய் சேர்றவனுக்கு எதை அன்ரிசர்வ்ல பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இவர்களுக்கு கிடையாது. சார் எனவே இவர் stalin அவர்கள் சொன்னது மாதிரி இவர்கள் மேலும் மேலும் தவறுகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதுல போய் முடிய போகுதுன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம்.
ஓகே சார், வழக்கம் போல உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை கருத்துக்களை உங்க நேரம் ஒதுக்காக எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மீண்டும் ஒரு நேர்காணல சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி. நன்றி. வணக்கம்.